இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. மௌனமாயிருக்காதே, நீ மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. பாகட்டு வாழ்வோம் பரமனின் அன்போ எது உன்னை இழுக்கின்றது? கணக்கு கேட்கும் கர்த்தர் வருவார், வெறுங்கையாய் நிற்பாயோ? இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தலைமைத்துவம் என்ற தலைப்பை குறித்து நாம் பார்க்கலாம். நான் மிஷினரி ட்ரைனிங் பயிற்சி பெற்ற போது எப்படி தலைமையேற்று நடத்த வேண்டும் என்பதை குறித்து மிகவும் அருமையாக எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அந்த பயிற்சி தான் பின்பு எனக்கு மிகவும் உதவியாக இருக்குது. தலைமைத்துவத்திற்கு அடித்தளம் என்ன அப்படின்னு சொன்னால் கிறிஸ்துவோடு உள்ள தைரியமே. அநேகர் தலைமை ஏற்க முன் வர மாட்டார்கள். பயமோ அல்லது வெட்கத்திற்கு காரணமாகவும் இருக்கலாம். என் சிநேகிதராகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், சரீரத்தை கொலை செய்து அதன் பின்பு அதிகமாய் ஒன்றும் செய்ய திராணி இல்லாதவர்களுக்கு பயப்படாதிருங்கள். கொலை செய்த பின்பு நரகத்திலே தள்ள வல்லமை உள்ளவருக்கே பயப்படுங்கள் அப்படின்னு சொல்லி லூக்கா பன்னிரெண்டு அதிகாரத்திலே நாலு ஐந்து வசனங்களிலே நாம் படிக்கிறோம். ஆவியை அன்றி சரீரத்தை சேதப்படுத்துகிறவர்களுக்கு நாம் பயப்படாமல் தேவ பணியை செய்ய வேண்டும் என்கிற கட்டுப்பாட்டிற்குள் வந்துவிட்டால் தலைமைத்துவத்திற்கு நாம் தகுதியாகிவிட்டோம் என்று அர்த்தம். எவனிடத்தில் அதிகம் கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்தில் அதிகம் கேட்கப்படும். மனுஷர் எவனிடத்தில் அதிகமாய் ஒப்புவிக்கிறார்களோ அவனிடத்தில் அதிகமாய் கேட்பார்கள். லூக்கா பனிரெண்டு நாற்பத்தெட்டிலே நாம் பார்க்கிறோம். நீங்கள் ஒருவேளை மோசேயை போல திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவர்களாய் இருக்கலாம், பலவீனர்களாய் இருக்கலாம், பவுலாக மாறிய சவுலை போல கொடுமை செய்தவர்களாயும் இருக்கக்கூடும். என்றாலும் ஒரே நிமிடத்தில் இந்த பள்ளங்களெல்லாம் நிரப்பப்படும், கரடானவைகளெல்லாம் சமமாகும். ஆமேன். அப்படியே ஆவதாக. கர்த்தர் உங்களை தலைமைத்துவத்திற்கு பயன்படுத்துவாராக. ஆமேன்.